நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள பூகம்பத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்தாயிரமாக அதிகரிக்கலாம் என நேபாள பிரதமரை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தில் எட்டு மில்லியன் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.
பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட நேபாள மக்களில் சுமார் ஒன்றரை மில்லியன் பேர் உணவின்றி அவதியுறுவதாக ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச நிவாரண ஊழியர்கள் மற்றும் நிவாரணங்கள் நேபாளத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் மருத்துவ உதவி மற்றும் உணவுக்கு தொடர்ந்தும் தட்டுப்பாடு நிலவுகின்றது. மருந்து வகைகள், உலர் உணவுகள், போர்வைகளுடன் நிவாரண நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தேவையான ஹெலிகாப்டர்கள், வைத்தியர்கள் மற்றும் சாரதிகளின் பற்றாக்குறை நிலவுவதாகவும் நேபாளத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். நேபாளத்தின் பிரதான வீதியில் ஏற்பட்டுள்ள இடையூறு காரணமாக காத்மண்டு நகரிலிருந்து ஏனைய கிராமங்களில் பாதிக்கப்பட்டுள்ள பெரும்பான்மை மக்களுக்கு நிவாரணங்கள் மற்றும் நிவாரண சேவைகளை வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. தொடர்பாடல் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் நிவாரண சேவைகளின் போது தொடர்ந்தும் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பூகம்பத்தால் தலைநகர் காத்மண்டுவை அண்மித்த நிலத்தட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ள போதிலும் எவரெஸ்ட் சிகரத்துக்கு பாதிப்பு ஏற்படவில்லை என புவியியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். கடந்த மூன்று நாட்களாக பாரிய நில அதிர்வுகள் ஏற்பட்டதால் நேபாள மக்கள் மிகுந்த அச்சத்துடனே காணப்படுகின்றனர். அமெரிக்க புவியியல் ஆய்வு நிறுவனத்தின் தகவல்களுக்கு அமைய ஐம்பத்தி ஐந்து நில அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளன. மே மாத இறுதி ஆரம்பமாகும் பருவப்பெயர்ச்சி மழையுடன் இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்கள அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதேவேளை பூகம்பத்தை அடுத்து திபேத்திலும் அபாய நிலவும் பகுதிகளில் உள்ளவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அங்கு ஏற்பட்ட நில அதிர்வொன்றை நபரொருவர் இவ்வாறு ஒளிப்பதிவு செய்துள்ளார். நேபாளத்தில் பூகம்பம் ஏற்பட்டு ஐம்பது மணத்தியாலங்களின் பின்னர் இடிபாடுகளுக்கு சிக்கியிருந்த பெண்ணொருவரை மீட்பு படையினர் காப்பாற்றியுள்ளனர். இதேவேளை நேபாளத்தில் நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள இலங்கை ராணுவத்தினர் கடும் மழைக்கு மத்தியில் தமது நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர்.
අපි මේ කත්මණ්ඩු නුවර සිට
காத்மண்டு நகரில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள டாலர் கார்டு என்ற பகுதியில் நாம் உள்ளோம். இந்த பகுதி மழை சூழ்ந்து காணப்படுகின்றது. அதனால் ஆறொன்றிற்கு அருகில் எமது முகாமை அமைத்துள்ளோம். இந்த பகுதியில் மலைகளில் அமைக்கப்பட்டிருந்த பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. மண் வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளன. நேற்றைய தினம் நாம் மருத்துவ உதவிகளை வழங்கினோம். நேற்றைய தினம் சுமார் நூற்றி ஐம்பது பேருக்கு வைத்திய உதவிகள் வழங்கி அவர்களுடன் இருபது பேரை காத்மண்டு நகரில் உள்ள வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தோம். எமது பொறியியல் பிரிவு சேதமடைந்திருந்த குழாய் கட்டமைப்பை சீர் செய்து நீர் விநியோகத்தை வழங்க நடவடிக்கை எடுத்தது. கடந்த இரண்டு நாட்களாக எம்மால் செல்ல முடியாத பகுதிகளுக்கு சென்று கொழும்பில் இருந்து வருகை தந்த எமது மருத்துவ குழுவினருடன் சிகிச்சைகளை வழங்கினோம். இந்த குழுவில் விசேட சத்திர சிகிச்சை நிபுணர் ஒருவரும் தேசிய வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவரும் எமது வைத்தியர் ஒருவரும் அடங்குகின்றனர். தற்போது இந்த பகுதிகளில் கடுமழை பெய்து வருகின்றது.
இந்த மழையிலிருந்து தம்மை பாதுகாக்க கூடாரங்களையும் உணவையும் இந்த மக்கள் கோருகின்றனர். நாளைய தினம் இரண்டு விமானங்களின் ஊடாக உணவு உள்ளிட்ட பொருட்களை அனுப்புவதாக எமது அரசாங்கம் அறிவித்துள்ளது.
ආශාන්ත්‍ර දෙකක් එනවා කියලා.